அம்மா எங்க காலங்காத்தாலே பையோட கிளம்பிட்ட?
மல்லிகை கடைக்கு நான் செஞ்சுட்டு இரும்பிட்டு இருக்கிறேன். வீட்டில் கருவாடு இருக்குது, நெத்திலி கருவாடு வாங்கி 2 வாரம் இருக்குது. சரி அதை போட்டு கத்திரிக்காய் போட்டு வச்சிடலாம் மாவாட்டின்னு.
ம்
கத்திரிக்காய் குறைஞ்சது வாரம் சந்தைக்குள்ளேயே காய் இல்லை. மல்லிகை தான் போய் பார்க்கணும், என்ன விலைக்கு இருக்குதோ தெரியல. ஆன வேலை போன வேலை சொல்லுவாங்க, வாங்கிட்டு தான் வரணும். வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகேம்மா. கத்திரிக்காய் மட்டும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு பைய வழி வழி வாங்கிட்டு வந்திருக்கியே.
மல்லிகை கடைக்குன்னு போனாவே ஏதோ ஒன்று வாங்கிட்டு தாங்க வரணும். பால் இல்லை, சரி பால் கொத்தமல்லி தழை என்னென்ன ஒரு வாழைக்காய் பஜ்ஜிக்கு செய்யாமல் ஒரு வாழைக்காய் 10 ரூபா வந்து அதுக்கு பச்சை கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டாலுமே சளி கேட்கும்.
ம் ம் பச்சைக்கொள்ளு ரசமா?
ஆமாம், அது சிம்பிள் தான்.
அது எப்படி செய்யறது?
பழைய நேற்று சொட்டு பழைய இருக்குது அப்படின்னு.
பச்சைக்கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லுமா?
பச்சை கலர் ரசமா?
ம்
பச்சை கழுவு ஒரு கொஞ்சோடு 5-6
சரி அப்பா செஞ்சிடலாம் அன்னைக்கு.
செய்யலாம், கொஞ்சம் தரேன்.
ம் சரி ஓகே.
அது சளிக்கு நல்லா கேட்கணும், அதுக்கு தான்.
என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்க, எடுத்துட்டு இருக்க வந்துட்டேன் இங்கே.
நீ தான் தலை சீவிட்டாம தலை களைஞ்சிருக்குண்ணே. சரி வாசி ஏகணும் தலைடி.
ஏன் ஆசைலாம் கிடையாது, வீடியோ பார்க்குறவங்க சொல்கிறாங்க தலை சீவிட்டு வாங்கம்மா, தலை சீவிட்டு வாங்க, இந்த தலையில் இருக்கிற காஞ்சி பூவை தூக்கி போட்டு வாங்கன்னு கமெண்ட் பண்ணுறாங்க.
ஆ அதான் அதான் அதான். அதனால சரி பூ நேற்று வைக்கல, நேற்றா வாங்கி கட்டி வச்சிருக்கிறேன். அதனால பூவில் எல்லாம் துளசிட்டு இருந்தேன்.
ம் அது நம்ம காலையில் எந்திரிச்சோடனே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறோம்ல, அதனால் அப்படியே நாம் எடுக்கிறோம்.
ஆமாம், அது அப்படியே நம்ம
இருந்தாலும் வந்து அதை தலை லைட்டாக சீவிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பழைய வீட்டில் அந்த காய் கடைக்கு போனேன்னா என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு எடுத்து காமிப்பில்ல, இப்போ எடுத்து காமிமா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
ஆ இங்கே எடுத்துக்காட்டுற அளவுக்கு ஒன்றுமே இங்கெல்லாம் இருக்க மாட்டேங்குது. இது பாருங்க, இது 5 ரூபா, கொத்தமல்லி தழை 5 ரூபா, கருவேப்பிலை சும்மா கொஞ்சம் கேட்டேன், இது சும்மா கொடுத்தாங்க.
ம்
இது 5 ரூபா மல்லித்தழை. வேறு வந்து பால் 32 ரூபா.
பால்.
அது அங்கே பழைய வீட்டில் 30 ரூபா தானே பால் புத்தலை, அங்கெல்லாம் 30 ரூபா, இங்கே 2 ரூபா அதிகம்.
ம் எல்லா இடத்துலையும் அது 32 ரூபா தான். அப்படியா? சரி சரி சரி. ஒரே ஒரு வாழைக்காய் 10 ரூபா.
10 ரூபாய் இந்த வாழைக்காய் பாருங்க. கத்திரிக்காய் வந்து சந்தையில் வேணால் 10 ரூபாய்க்கு அவ்வளோ காய். இது மல்லிகை கடைங்க மாதிரி கிலோ 60 ரூபாய்ங்களா, இது கால் கிலோ 15 ரூபா.
இது 5 ரூபாயா?
15 ரூபா இந்த கத்திரிக்காய் வாங்க முடியல சந்தையில்.
10 ரூபாய்க்கு இதை விட அதிகமாக தருவாங்க சந்தையில். ம்
எதுக்கு நீ சந்தைக்கு கூப்பிடுறது? இதுக்கு தான் வாக்குன்னு போகலாம் வாக்குன்னு போகலாங்கிறது. அப்படி மீறினாலுமே இந்த சந்தையில் இது 10 ரூபா.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து கருவாட்டு குழம்பு தான். ஏன்னு பார்த்தா வீட்டில் எல்லாத்துக்குமே சளி. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தான். எதுக்குமா சளி வந்தது எல்லாத்துக்கும்? ம்
மலைக்கு திருப்பதி மலைக்கு போய் எல்லாம் எல்லாம் தண்ணி பச்சை தண்ணி குடிச்சங்காட்டி எல்லாம் சளி பிடிச்சிக்கிச்சு.
பச்சை தண்ணி, அப்புறம் லட்டு, மழை எல்லாம் ஒன்று சேர்ந்து 2 நாளாக எனக்கு ஜீவிதாக்கெல்லாம் காய்ச்சல், அம்மாவுக்கு சளி.
எல்லாம் வந்து கொஞ்சம் இந்த அலர்ஜி மாத்திரை முழுங்கிட்டு இருக்கிறேன். அதுதான் எனக்கு அப்படியே கொஞ்சம் வண்டி ஓடுது, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுமே முடியல, ஊசி போட்டுன்னு ஒன்றும் கேட்கல.
நேத்தான் போய் ஊசியெல்லாம் போட்டு வந்தோம்.
இன்னும் சளி நல்லாவில.
ஸோ அந்த அதுக்கெல்லாம் வந்து இந்த சளி வந்து கட்டுப்படாது. அம்மா செய்யற கருவாட்டு குழம்பு மூந்து பார்த்தாலே போதும், சளி சரியா போயிடும்.
ஆமாம்,
ஸோ உங்க வீட்டில் யாருக்காச்சும் சளி இருக்குதுன்னுலாம் இல்லை, சும்மாவே செஞ்சு சாப்பிடலாம், வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா வீடியோ முழுசா பாருங்க.
இல்லாத நம்ம பச்சை குழம்பு ரசம் வச்சு தான் கொடுக்க போகிறேன். அதை வந்து சோத்துல ஊற்றிட்டீங்களா சும்மா சூப் மாதிரி குடிக்கலாம். குடிச்சா அந்த சளியெல்லாம் அப்படியே அறுத்துட்டு வந்துடும். இப்போ அது நான் வைக்க போகிறேன்.
ஆமா, இன்னைக்கு வெங்காயம்லாம் உளிச்சு வச்சிட்டியா?
நைட்டு உட்காந்து சும்மா அப்படியே டிவி பார்த்துட்டு வெங்காயம் உளிச்சு வச்சுட்டேன். பொடிசாக பார்த்து பொறுக்கி எல்லாம் உளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் சாப்பாடுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் சாப்பாடுக்கு அரிசி களைஞ்சி நான் வச்சுட்டேன். இதுக்கு தண்ணி ஊற்றி இதை மூடி வச்சுட்டு கொஞ்சமாக மிளகா வறுத்து தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். கருவாடு நல்லா சுத்தமாக சுடுத்தனில் தான் கழுவணும். அதுக்கு வந்து நான் தண்ணி லிட்டரில் வச்சுருக்கேன், தண்ணி சூடு ஏற்றும். அதனால் கொஞ்சோண்டு மிளகா வேணுங்கிறத எடுத்து அரைச்சி வறுத்துக்கலாம். சரி, இப்போ வந்து கொத்தமல்லி வந்து கொஞ்சம் நான் எடுத்து வறுத்துக்க போகிறேன். பாருங்களேன், கொத்தமல்லி வந்து ஒரு 4 ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு 5-6 வரமிளகா. காரம் வந்து நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் காரம் வந்து கொஞ்சம் சுருக்குன்னு வைப்பேன். ஏன்னா சளிக்கு வந்து காரமாக கொஞ்சம் சாப்பிட்டா தான் சளி நமக்கு அறுத்துக்கிட்டு வரும். அதுதான் ஒரு 5-6 மிளகா வச்சுருக்கேன் நான்.
சுருக்குன்னு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் சளிக்கு.
ம்.
அதுதான் சுருக்குன்னு செய்கிறேன் நான். வச்சுக்கலாம்,
மிளகும் வேணுமா இல்லை சீரகமும் வேணுமா? வெறும் மிளகு மட்டும் தானா?
எல்லாமே போடணும். இல்லை பாரு, இது மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் வைக்கணும். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டோம்னா போதும். சோம்பு ஒரு ஸ்பூனு, பெரிய சீரகம், பட்டை கொஞ்சோண்டு, கிராம்பு ஒரு 3, கருவேப்பிலை கொஞ்சம்.
குழம்புக்கு தேவையானது எல்லாத்தையும் இங்கேயே வச்சிட்ட போல.
இல்லை இல்லை, கடலப்பருப்பு உளுத்தம் பருப்புல கொஞ்சம் வறுக்கும் போது போட்டுக்குவோம்.
ம்.
இது இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச பொருளை இப்போ வறுத்து எடுத்துக்கிறேன் நான். குழம்புக்கான செலவெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும், நிறைய தேவையில்ல. பாருங்க, ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, அரிசி ஒரு ஸ்பூனு.
என்ன அரிசி இது?
நம்ம சாப்பாடு அரிசி தான், எந்த அரிசினாலும் போடலாம்.
ஓகே ஓகே.
வறுத்துக்கோங்க.
பச்சரிசி போடலாமா? பச்சரிசி போடலாமா?
போடலாமே, போடாத என்ன,
சரி சரி, ஒரு டவுட்டு கேட்டேன். ஏன்னா சில பேர் பச்சரிசி வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு டவுட்டாக இருக்கும்ல.
போடலாம் போடலாம் போடலாம், போடாத என்ன.
அரிசி எதுக்கு போடுறது?
அரிசியை கொஞ்சம் குழம்பு ஆகும், கெட்டியாக கொடுக்குறதுக்கு தான் கொஞ்சம் கடலப்பருப்பும் இல்லை கொஞ்சம் உளுத்த பருப்பு இது மாதிரி இதில் சேர்த்துக்கலாம்.
எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அதை வந்து கொல கொலன்னு கெட்டியாக்கிறோம்.
அதுக்கோசரம் பாருங்க, இப்போ இது நல்லா செவந்துக்குச்சு, அரிசியும் பொரிஞ்சிருச்சு, கடலப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ இதில் வந்து இப்போ வரமிளகா போட்டுக்கோம். வரமிளகா போட்டு கொஞ்சம் ஒரு பேட்டு பேட்டுனா கொஞ்சம் மொருவலாயிரும். இப்போ வந்து இதில் எடுத்து வச்ச மல்லி, சீரகம், மிளகு, பட்டை கிராம்பு, கருவேப்பிலை தழை இதெல்லாம் சேர்த்துக்கிறேன்.
இப்படி வறுத்து வச்சு ஒரு வாரம் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா சூப்பராக கிடைக்கும் நமக்கு.
வைக்கிறதா இருக்கிறீங்க, நிறையா வச்சுருங்க. 3 நேரத்துக்கு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
சரி, இப்போ இதை எடுத்து இதை ஆற வச்சுக்கிறேன். ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டுமா
இப்போ ரெண்டாவது வந்து கொஞ்சம் வெங்காயம் வணக்கிக்குவோம்.
பார்க்குறத பார்த்தா கறிக்குழம்பு மாதிரி இருக்கே.
கறி குழம்பு மட்டுமே வைக்கலாம். கறி குழம்புக்கு புளி ஊற்ற மாட்டேன், இதுக்கு புளி ஊற்றுவோம், அவ்வளோதான்.
அப்படியே ஒரு 100 கிராம் இருக்குமாமா வெங்காயம்?
100 கிராம் கண்ணு, 100 கிராம் சின்ன வெங்காயம். இது கூட ஒரு தக்காளி போட்டுக்கோ.
இது வந்து நல்லா ப்ரௌன் கலர் மாறினேம்மா, கோல்டன் ப்ரௌன்.
ஆமாம் கண்ணு, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வணங்கணும். பாருங்க, குழம்புக்கு தேவையான புளி எடுத்துருக்கிறேன். இதே இப்போ நான் ஊற வச்சுக்கிறேன். நல்லா கழுவிட்டு சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். எங்கே தண்ணி சூடே இல்லை, இங்கே சுவிட்சு போட விட்டுருங்க.
இவ்வளோ நேரம் சுட தண்ணி சூடாகிட்டு இருக்கோம்னு நினச்சா எங்கள் அம்மா சுவிட்சே போடாம வந்துருச்சு.
சுவிட்சே போட விட்டேன். சரி சரி, அடுப்பை கூட வச்சுருவேன்.
சரி, அதெல்லாம் 2 நிமிஷத்தில் சூடாயிரும். ம்.
பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இதையும் ஆற வச்சிடறேன். அரைக்கிறதுக்கு இது அரைக்கணும், நம்ம அதை ஆற வச்சிடறேன். இது கொஞ்சம் ஆட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ரசத்துக்கு வேணுங்கிற செலவெல்லாம் எடுத்து கொஞ்சம் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அதை ஒரு பக்கம் தாளிச்சு விட்டுருவோம். இது வந்து ரசத்துக்குன்னு சின்ன உருண்டையே போதும், ரொம்ப பெருசு.
சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸு.
சின்ன நெல்லிக்காய் சைஸ் இது
இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படியே சொல்லுமா?
தேவையாக்கண்ணே.
ம்.
பாருங்கண்ணே, சின்ன தக்காளி ஒரு தக்காளி, ஒரு சின்ன தக்காளி, கருவேப்பிலை ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, புளி பாரு சின்ன ஒரு எலுமிச்சை, சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, மிளகு நல்லா ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி சீரகம் ஒரு ஸ்பூனு, இது கொள்ளு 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 வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கொள்ளு எடுத்துருக்கிறேன்.
கொள்ளு.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாம் தான் போட்டு அரைச்சிக்கணும். பூண்டு கூட போட்டுக்கணும், பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். இதெல்லாம் பூண்டு பாருங்க, நல்லா பெரிய கட்டி ஒரு கட்டி பூண்டு போட்டுறேன். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. இது வந்து இப்போ நம்ம தாளிச்சு விட்ற வேலை தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படி தாளிச்சு விட்டு நல்லா இந்த ரசம் வந்து கொதிக்க விடணும். ஏன்னா கொள்ளுலாம் போட்டுக்கலாம், நம்ம கொதிக்க விட்டு தான் சாப்பிடணும். ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம், போதும். கடுகு பள்ளியான்னு கட்டியில பாரு, கடுகு எடுத்துட்டு பாரு 1000. கொஞ்சோண்டு போட்டுக்கோ, நிறைய இல்லை, கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கிறேன். ஏன்னா இதுக்கு நான் வரமிளகா போட மாட்டேன், ஏன்னா மிளகு சேர்த்துருக்கிறேன், வரமிளகா எல்லாமே இதுலேயே சேர்த்திட்டேன். அதெல்லாம் நமக்கு எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படி ஊற்றுற வேலை தான். அதுக்கு நான் அப்படியே ஊற்றிக்கிறேன்.
ஆட்டுக்கால் சூப் வாசம் அடிக்குது.
அப்படி நினச்சி குடி.
உண்மையாலுமேம்மா சூப் வாசம் அடிக்குது.
ஆட்டுக்கால் இப்படி தான், அவ்வளோதான். ஆட்டுக்கால் இப்படி இதை தான் அரைச்சி ஊற்றுறோம்.
சரி சரி சரி.
தண்ணியை பார்த்து ஊற்று.
நமக்கு உப்பு இது எந்த டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணுமா?
புளிப்பு டேஸ்ட் வேணும்ல, ரொம்பவும் புளிப்பாக இருக்கக்கூடாது.
சரி சரி சரி.
எப்போ வைக்கிற ரசம் அளவு தான் நமக்கு. தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா பெரிய இதில் ஊற்றி குடி டம்ளரில்.
வேற லெவல்மா.
நல்லா
அப்படியே அந்த ஆட்டுக்கால் சூப் இருக்கு பாத்தியா, அந்த டேஸ்ட் மட்டும்தான், அந்த ஸ்மெல்லு மட்டும்தான் வரல, ஆனா டேஸ்ட் அப்படியே பக்காவா இருக்கு.
செமையாக இருக்குது.
சூப்பே தோத்துரும் அந்த அளவுக்கு செம்மையா இருக்கு. அப்படியே போற அந்த டிராவல், அந்த குடிச்சது அப்படியே டிராவலா வர வழி அப்படியே தெரியுது, போற பாதை சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் மல்லி போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா கொதிக்கும் போது இன்னும் அதெல்லாம் இறங்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதுக்கு வேலை அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்க, கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். போதும்,
ரசத்துக்கான இது அவ்வளோதான். ஏமா யாரும் குழம்பிக்க வேண்டாம், அந்த குழம்பையும் இந்த இதையும் போட்டுட்டு இது தனியாக இந்த ரசம் அப்படியே ஒரு செக்மெண்ட் அப்படியே முடிஞ்சது.
அவ்வளோதான். இதை அப்படியே ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை வந்து நம்ம சாப்பாட்லேயும் ஊற்றி சாப்பாடு ஊற்றினாலும் நிறைய ரசம் ஊற்றி சொத சொதன்னு ரசத்துக்கு நம்ம உள்ளே போகணும். போனோம்னா தான் சளி கேட்கும். இந்த மாதிரி நீ சளியாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இது ஆறுட்டுன்னு வச்சிருந்த மசாலா வந்து சில்லுனே ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் அரைச்சிக்கலாம்.
முன்ன தண்ணி தான் பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் அரைச்சிக்கலாம். ஏன்னா உடனே நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா இந்த கொத்தமல்லி நமக்கு மையாது. அதெல்லாம் பொடி பண்ணிக்கிட்டு தண்ணி தான் நைஸாக அரைச்சிக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம். பாருங்க.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கணுமா?
ஆமாம், பவுட்ரு பண்ணி அரைச்சோம்னாக்கன்னு நமக்கு சீக்கிரம் வேலையாயிரும்.
Okay okay.
Powder பண்ணி காரம் ஏறுது. பவுட்ரு பண்ணி வச்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம். திறந்தது காரம் சுள்ளுன்னு ஏறுது. தேங்காய்லாம் போட்டாச்சு. இது இன்னும் கொஞ்சம் தேங்காய் வந்து ஒரு காமுடி தேங்காய் தான் போட்டுருக்கேன், நிறைய போடல, ஒரு காமுடி தேங்காய் போட்டேன்.
தேங்காய் எவ்வளோ போட்டோன்னு சொல்லுவாங்க, காமிக்கவே இல்லை. அதையும் போட்டு இதில் அரைச்சாச்சு.
ஆமாம், அரைச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தேங்காய் மஞ்சள் இந்த வெங்காயம் தக்காளியும் போட்டு அரைச்சிக்கோங்க கையோட.
ஓகே, அதை அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ரசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க விட்டாச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ ரசம் ரெடி. இப்போ அடுப்பு அமைச்சிடலாம்.
அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
ரொம்ப சிம்பிளானது ரசம். அது போல் கரைச்சிக்கிட்டு தக்காளி போட்டு கரைச்சிக்கிட்டு நம்ம சீரகமெல்லாம் தட்டி போடணும். எல்லாமே ஒட்டுக்கா மிக்ஸில் போட்டு அடிச்சு விட்டு நம்ம அப்படியே தாளிச்சு விட்டு அது கொதிக்க விடக்கூடாது, இது கொதிக்க விடணும். அவ்வளோதான் வித்தியாசம்.
சரிம்மா, ஓகே. குழம்பு தயார் பண்ணுவோமா?
தயார் பண்ணலாம். அதுக்குள்ளே நீ கொஞ்சம் போய் ஊற்றி குடிச்சிட்டு வந்துரு.
அப்புறம் குடிக்கிறோமா?
ரோடு தலைப்பிச்சு சுத்தம் பண்ணணும்.
ம். இது என்ன கருவாடு?
சரிங்களா? இது நெத்திலி கருவாடு.
நாம நெத்திலின்னு சொல்கிறோம்ல, வேற ஊரில் அது வேற பேர் ஆட்டிக்குது. இது பேர் தப்பு, இது இல்லை அப்படி இப்படிங்கிறாங்க.
சரி, நம்ம ஊரில் இது பேர் நெத்திலி.
ஆமாம், நாங்கள் கடையில் வந்து எங்களுக்கு நெத்திலி நெத்திலின்னு தான் வியாபாரம் பண்ணி விற்றாங்க. அதனால் எங்களுக்கு இந்த பேர் வந்து நெத்திலின்னு தான் தெரியும். மசாலா எல்லாமே அரைச்சி முடிச்சாச்சு. அம்மா வந்து குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே அரைச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து கருவாட்டுக்கு வந்து தலை எல்லாமே பிச்சாச்சு. இதை வந்து சுட தண்ணியில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை டைம் கழுவணும்?
அது ஒரு 7 வாட்டி கழுவுனா தான் இருக்கும்.
7-8 வாட்டி கழுவணும். ஸோ 7-8 வாட்டி கழுவிடலாம்.
சுடு தண்ணியில் ஒரு 2 வாட்டி கழுவுனா
நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணி. இதில் நல்லா சுத்தமாக கழுவணும். இதில் இருக்கிற மண் எல்லாமே வந்துடணும்.
A few moments later.
குழம்பு இப்போ தாளிச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் பாருங்களேன், ஒரு 4 ஸ்பூனு 5 ஸ்பூன் எண்ணெயை நான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா குழம்பு நம்ம மிளகாட்டி இருக்கிறோம், குழம்பு நிறைய இருக்கும். ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காய்க்கும். பாருங்க, கடலை பருப்பு ஒரு ஸ்பூனு நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளி அவ்வளோ ஒட்டுக்கா போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாமே இது வந்து இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கின மாதிரி தான் நான் கத்திரிக்காய் எடுத்து போட போகிறேன். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். கத்திரிக்காய் வாங்கிட்டேன், 1/4 கிலோ கத்திரிக்காயும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு வணக்கி விட்டு தான் நம்ம சாந்து எடுத்து ஊற்றி வைக்கிறேன். சிம்பிளானது, ஈஸியாக செஞ்சிடறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். நம்ம அரைச்சி வச்ச மசாலா இது இந்த காயோடையே சேர்த்திக்கிறேன். ஏய் அளவுக்கு மாதிரி வந்துருச்சு கெட்டியாக போட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது கூட வந்து மசாலாலாம் எதுவும் போட தேவையில்லையா?
தேவையில்லை, அதான் இதுதான் மசாலா.
ஓகே,
மசாலா நம்ம எல்லாமே மல்லி கில்லி எல்லாமே போட்டு வறுத்துட்டோம்ல, அதான் என்ன எதுவுமே தேவையில்லை. நல்லா தண்ணி ஊற்றி வேக விட்டு கருவாடு போட்டு வெந்த வாடி புளி கரைச்சி ஊற்றினா குழம்பு ரெடி. தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். காய் வெந்ததுன்னா குழம்பு கெட்டியாகி போயிடும். அதனால் நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். ஓகே, போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வைக்கலாம். இந்த அளவுக்கு வச்சோம்னா நம்ம சுண்டிக்கும். ஏன்னா கொத்தமல்லி தேங்காய் எல்லாமே போட்டுக்கலாம், குழம்பு கெட்டியாயிரும்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
டேஸ்ட் இப்போ கம்மியாக தான் இருக்குது, புளியெல்லாம் ஊற்றல, போதும், நல்லா இருக்குது. இதை மூடி வச்சு வேகட்டும். அதில் கருவாடு கழுவி கருவாடு இதில் தான் நான் போட போகிறேன். வாங்கி எப்பயும் நிறைய போடுவேன். பாருங்கள், கருவாடு சுத்தமாக கழுவி வச்சு கருவாடு போட்டுக்கலாம். கருவாடு நிறைய போடணும். நான் அன்றைக்கி வந்து கொஞ்சமாக வைக்கலான்ட்டு 50 கிராம் தான் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் கருவாடு எனக்கு கம்மியாக தெரியுது. நல்லா 100 கிராம் இப்படி 150 கிராம் போடுங்க. கருவாடு நிறைய போட்டு வைங்க, சூப்பராக இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. கலரி விட்டு காய் வேவிட்டு, காய் வெந்தால் தான் புளி ஊற்றணும். புளி ஊற்றும் போது பார்க்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு வேகட்டும். காய் வெந்துருச்சுன்னு பார்த்துருங்க. காய் வெந்துருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றி அடியாக விட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு ரெடி. புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ ஊற்றிக்கோ, தேவையான ஊற்றிக்கோ. நல்லா கரெக்டாக இருக்குது புளி எல்லாமே. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் அடுப்பு அமைச்சிக்கோ.
A few moments later.
Video நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம அப்படியே அம்மாக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. Tata bye see you.
Okay, tata, bye, see you.
வாங்க, நம்ம வீட்டில் கருவாட்டு குழம்பு கொள்ளு ரசம் தான் சாப்பிடலாம். சளிக்கு பிரமாதமான குழம்பு ரசம் வச்சுருக்கேன். வாங்க, நம்ம வீட்டில் விருந்து தான்.